சுமதி அக்காவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, எல்லாரும் சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. ஹாய் எலிய families, நாங்கள் உங்களுடைய Lecture உனக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
Hi L A families, L A couples. So இது வந்து தமிழ் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் வீடியோ அண்ட் கான்ட்ரவர்சியான கொஸ்டின்ஸுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த வீடியோவில் ரீப்ளே பண்ண போகிறோம். நம்மளோட சேனலை
போன ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன், பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன வீடியோவில், நேற்று போட்ட வீடியோவில் லாஸ்ட்டு முடிக்கும்போது வந்து ஒரு சேட் நியூஸுன்னு நான் சொல்லியிருப்பேன். என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த விஷயத்த. என்னாச்சு, என்ன சேட் நியூஸ்?
ஒன்றுமே ஆகலையே, ஒன்றும் ஆகலை. சும்மா காருக்கு சின்னதாக ஒரு அடிபட்டுருச்சு காரில்.
அவ்வளோதான். அதனால
ஒரு நாலஞ்சு தடவை தப்பிச்சிச்சு. அது நான் நினச்சிட்டே தான் இருந்தேன்.
பெரிய அதெல்லாம் இல்லை,
பெரிய அடி இல்லை, நார்மலாக இருக்குது. அந்த மாதிரி அடிச்சிச்சு.
ஒரு கண்திஷ்டி மாதிரி வந்துருச்சு.
அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரோம். என் பைக்கு பைக்கு சும்மா எப்போதும் நிற்கும், எல்லா இடத்துலையும் நின்றுக்குந்துச்சு.
பைக்கு
ஒரு நாள் நானும் கீழே போட்டது கிடையாது, வண்டியும் கீழே விழுவலை. நேற்று பார்த்தா பைக்கு கீழே விழுந்து ஆசை ஆசையாக மாட்டியிருந்தேன். இந்த பைக்கில் முன்னாடி ஹேண்டு அது எல்லாமே உடஞ்சிருச்சு.
ஆஹா உடஞ்சிருச்சு.
நேற்றே மாற்றிட்டேன் எல்லாமே. அதை மாற்றினேன்னா கழட்டி போட்டேன் கீழே, ஏன்னா உடஞ்சிருச்சு அப்படின்னு. கிராச் வேற இருக்கு வண்டியில், எதுக்கு நடந்துச்சுன்னு தெரில திடீர்னு. அதுதான் வீடியோவில் சொல்ல வேணாம், சொல்லாதீங்க அப்படின்னா அது நேற்று எல்லாருமே அதையே கேட்டீங்க அந்த ஒரு விஷயத்த.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
அப்புறம் வந்து கொஸ்டினை வந்து இன்னொன்று என்ன முக்கியமாக சொல்லியிருந்தீங்கன்னா, சுமதி அக்காவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, எல்லாரும் சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. ஆக்சுவலி சுமதி அக்காடைய நாங்கள் சொன்னோம், எல்லாருமே அண்ணான்னு எல்லாருமே சொன்னாங்க. அவங்களே இன்னும் வீடியோ போடல. இன்றைக்கி தான் ஒரு வீடியோ போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி தான் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க.
ம்
பட் எதுவுமே நம்ம தெரியாமல் நம்ம போய் மூவ் பண்ண முடியாது எதுவுமே.
ஆமாம்.
ஸோ அவங்க இப்போ தான் மூவ் பண்ணி பாலிமர் டிவிலலாம் இப்போ தான் நியூஸ்லாம் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னையிலேருந்து தான் வருது.
இப்போ அக்கா வந்து கம் நம்ம நம்ம மேலே எந்த தப்பு இல்லைனாலும் நம்ம நம்மளை பற்றி யார் என்ன பேசுகிறாங்களோ அவங்க மேலே என்ன ஆக்ஷன் எடுக்க முடியுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணுவோன்ட்டாங்க.
ஆமாம், அது தெரியல. அதெல்லாம் கரெக்டாக எப்படி சொல்கிறது, எல்லாமே ஒரு டீட்டெயிலாக அவங்க வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமாம்,
நம்ம அவ அதுக்கு முன்னாடி நம்ம எல்லோரும் வீடியோ போட்டோம் அப்படின்னா அது தவறான ஒரு இடத்துல போய் தான் சேரும்.
அது தப்பாயிரும்.
அதனால நம்ம எதுவுமே அதை பற்றி பேச முடியாது இப்போதைக்கு.
ஆமாம்,
நமக்கு இன்னும் அந்த வீடியோலாம் நிறைய வீடியோ பார்த்துருக்கோம். பட் அது எந்த டீட்டெயிலாக நமக்கு தெரியல.
எங்களுக்கு ஃபுல்லாக என்ன விஷயம் என்ன ஆச்சுன்னு அந்த அளவுக்குலாம் தெரியல.
ஆமாம்,
ஒரு சில விஷயம் தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
எஸ்,
மிச்சப்படி பார்த்தோன்னா வேறு எதுவும் இல்லை. அது வந்து இன்னைக்கு இன்னைக்கு தான் வீடியோ போட்டிருக்காங்க சுமதி அக்கா.
ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கேஸுமே
கேஸ் கொடுத்து வீடியோவும் போட்டிருக்காங்க. நிறைய பேர் பார்க்கலாம், போய் பாருங்க. இப்போ போ போட்டிருக்காங்க.
பாருங்க,
இப்போ ரீசெண்டாக தான் போட்டாங்க. இப்போ இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் போட்டாங்க.
ஆமாம், போட்டு நான் என்ன பார்க்கல அந்த வீடியோ. நான் அதை பற்றி பேசுனதை மட்டும் கவனிச்சோம். சரி ரைட்டு, இதை பேசி போட்டிருக்காங்க அப்படின்னு. அவங்களுமே ஒரே வார்த்தையாக டீட்டெயிலாக நாங்கள் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரே வார்த்தையாக நம்ம மூவ் நம்ம மூவ் பண்ண முடியாது, ஃபர்ஸ்ட் அவங்க மூவ் பண்ணட்டும்.
எஸ். ம் ஸோ சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுங்க. சுமதி அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம சப்போர்ட் எப்பவுமே இருக்கும்.
இருக்கும் கண்டிப்பாக.
மீடியாவில் இருக்கிற எல்லாரோட சப்போர்ட்டுமே இருக்கும்.
எல்லாரும் மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாம் இப்படி அப்படிலாம் கிடையாது. எல்லாமே உங்களை மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற அக்கா தங்கச்சி மாதிரி தான் எல்லாருமே.
ம்
நார்மலாக வீடியோ போடுறத நாங்கள் வீடியோவாக எடுத்து போடுறோம். நீங்கள் லைஃப்பில் என்ஜாய் நீங்களா உங்கள் லைஃப்பை நீங்கள் பண்ணுறீங்க, அவ்வளோதான் வித்தியாசமே.
பண்ண பண்றீங்க. நாங்க வீடியோ எடுத்து மீடியால போடுறோம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ்.
நாங்கள் வீடியோ எடுத்து வெளியில் போடுறோம், அவ்வளோதான். நீங்கள் அதை வந்து வேற மாதிரி நினச்சிக்கிறீங்க. எல்லாருமே கஷ்டப்படுற வீடியோ போட்டு சம்பாதிக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு தெரிஞ்சது இது. தொழில் தெரிஞ்சால் தொழில் பண்ணுவோம், தொழிலும் தெரியுமே, தெரியாமலாம் இல்லை. இன்றைக்கி ரெண்டு கடை வச்சாலும் கண்டிப்பாக உழைக்கிறதுக்கு எங்களுக்கு தெம்பு இருக்குது எல்லாருக்குமே. ஒரு இப்போ இரும்பு கடையை நான் வச்சாலும் என்னால் முடியும்.
ம்.
எனக்கு நிறைய நிறைய தொழில் எனக்குமே தெரியும். ஸோ அது மாதிரி நிறைய பேர் கமெண்டில் நிறையா ரீல்ஸ்லையுமே அந்த மாதிரி தான் சொல்கிறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம தோன்றதை உங்கள்ட்ட நான் சொல்கிறேன்.
ஆமா,
எல்லாருக்குமே திறமை இருக்குது, திறமை இல்லாமல் இல்லை. இது எங்களுக்கு எங்களுக்கு ஒரு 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 ஈஸியான ஒரு இதுன்னு நினச்சிக்கோங்க. கஷ்டம் இல்லாமலாம் இல்லை, கஷ்டம் இருக்குது.
அவ்வளோதான்,
இல்லாமலாம் எவனுமே இந்த மீடியாவில் இருக்க முடியாது. நீங்களே அசிங்கமாக பேசுகிறத தாங்கிட்டு நாங்கள் இருக்கோம்.
இருக்க முடியாது.
ஒரு ஆள் உங்கள் வீட்டில் உள்ள ஆள் ஒரு ஆளை வந்து அசிங்கமாக பேசுகிற நீங்கள் தாங்கிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இது மீடியாவில் எல்லாரும் அசிங்கப்படுத்துகிறோம். அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் படித்து அந்த கமெண்ட்லாம் படிக்கும் போதெல்லாம் சத்தியமாக வேறு ஏதாவது பண்ணிக்கணும் அப்படி தான் தோணும். என்னடா இப்படி கேவலமாக பேசுகிறேன், அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். எல்லாருமே அப்படி தான், யூடியூப்லையும் இல்லை எல்லா லைஃப்லேயும் இந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் தாண்டணும், அதுவே ஒரு கஷ்டம்தாங்க.
ஆமா. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ப்ரோ கேட்டிருக்காங்க, நேற்று போட்ட வீடியோக்கு தான் கேட்டிருக்கீங்க நீங்களுமே.
அடுத்து
ப்ரோ ஏன் ப்ரோ வீடியோ எதுவுமே வியூஸ் போக மாட்டேங்குது? எதுவும் ஃபே எதுவும் ஃபேமஸ் ஆகுறது டீம் இருந்தால் அவங்க கிட்ட ஹெல்ப் கேளுங்க ப்ரோ, உங்கள் வீடியோவுக்கு ரொம்ப வியூஸ் கம்மியாக இருக்கு.
அது அது காரணம் இல்லைங்க. ஐடி வந்து இப்போ நிறைய இது ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். நாங்கள் திருப்பி திருப்பி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறனால எங்களுக்கு வியூஸ் போக மாட்டேங்குது.
ம். ஸோ நம்ம சேனல் வந்து வியூஸ் போகாமல் இல்லை, ஒரு சில ஒரு சில வீடியோஸ்க்கு வந்து கண்டிப்பாக வியூஸ் போகும்.
அது வந்து ஒன் மந்த்து
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட அக்கா மச்சான் வீட்டுக்கு போன வீடியோ கூட ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு. அதை நம்ம ஸ்டோரியில் எடுத்து போடலை. ஸோ ட்ரெண்டிங்கில் போச்சு. ஒரு சில வீடியோஸ் மட்டும்தான் வியூஸ் போக மாட்டுக்கு. மேபி எல்லாரும் ஒரே வீடியோவாக போடுறதுனால மேபி போட மாட்டுக்கு.
போட்டனால போவாது.
அதுவுமே ஒரு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
இன்னொன்று ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நம்ம யூடியூப் சேனலில் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
அது வந்து நாங்கள் ஒன் மந்த்து வீடியோவே போடாமல் இருந்தோம் அப்படின்னா அது இதாயிரும், அந்த பிளாக் லிஸ்ட்லேருந்து விழுந்துடும்.
ம்.
அது ரிப்போர்ட்டில் இருக்கிறனால நம்ம என்னதான் வீடியோ போட்ட போட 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 அது மாறும். ஆனால் அது கொஞ்சம் டைம் எடுக்குது. அதனால நாங்கள் வீடியோ வந்து போட்டுட்டு தான் இருக்கோம், மாற மாட்டேங்குது. அது நமக்கு தெரியும். யூடியூப் ஸ்டூடியோவில் செக் பண்ணி பார்த்தாலே நமக்கு மேக்ஸிமம் தெரியும் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களா இல்லையானுங்கிறது.
ஆமாம்.
அது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு என்னன்னு தெரியல. சரி, ஏதாவது வார்த்தை
முடிஞ்ச அளவுக்கு நம்மளுமே இன்ட்ரெஸ்டிங்காக போட தான் ட்ரை பண்ணுறோம். இப்போ ஒரு ஈவெண்ட்டுக்கு ஃபங்க்ஷன், காது குத்து ஃபங்க்ஷன் போகிறோன்னா அங்கே வந்து எல்லா யூடியூபர்ஸுமே அந்த ஒரு வீடியோ தான் எடுக்கிறோங்கும் போது ஃபஸ்ட்டு யார் போடுறாங்களோ அவங்களுக்கு வியூஸ் போகும்.
ஒரே வீடியோ எடுத்தாங்க.
ஃபஸ்ட்டு போடுறவங்க வந்து கொஞ்சம் நல்ல ரீச்சில் ஒன் மில்லியனுக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா போகுங்கும்போது நான் நிறைய பேர் இருக்கா போகும்.
ஆமாம், நிறைய பேர் ஒன் மில்லியனில் உள்ளவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் போகும். நம்ம கம்மியாக இருக்க நமக்கு தகுந்தாப்புல இது கரெக்டாக தான் போகுது,
நகம் நம்மளோட வியூஸ்க்கு த நம்மளோட சப்ஸ்கிரைபுக்கு தகுந்தாப்புல நம்மளுக்கு வியூஸ் போகுது.
தகுந்தாப்புல தான் போகும்
ஒன் மில்லியன் வியூஸ் இருக்கிறவங்களுக்கே, சாரி ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிறவங்களுக்கே நமக்கு போகிற வியூஸ் கூட போகாமல் நிறைய யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
ஸோ அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ ஒரு ஈவெண்ட்டுக்கு போனால் யூடியூபர் ஈவெண்ட்டுக்கு எதுவும் ஃபங்க்ஷன் போகிறோன்னா எல்லா யூடியூபர்ஸும் அதே வீடியோ தான் போடுவாங்க.
எல்லாரும் ஒரே இதாக போடுறோம்.
ஸோ நம்ம இனிமே இனிமே இதுக்கப்புறம் வந்து யாரும் எடுக்காத வீடியோஸாக வேணால் எடுக்க ட்ரை பண்ணுறோம். அப்படி எடுக்க முடியாது, மேபி வேணால் இனிமேல் வேணால் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஸோ இந்த தான் சொல்கிறீங்க இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ போடுங்கக்கா, ஃபஸ்ட்டு மாதிரி வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படின்னா நிறைய பேர் சொன்னீங்க. ஸோ நம்மளுமே போட ட்ரை பண்ணுறோம். ஸோ அடுத்து வந்து வீட்டோட அப்டேட் தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க.
அது அது சொல்லவே இல்லை.
கீரமங்கலத்துக்கு போனீங்க கீரமங்கலத்துக்கு போனீங்க எதுக்கு போனீங்க, ஏன் போனீங்க, ஏன் வீடோட அப்டேட் என்ன ஆச்சு, வீடை காட்டுவீங்கன்னு நினச்சா காட்டலை அப்படிலாம் நிறைய பேர் நிறைய கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கொஸ்டினுமே நான் பப்ளிஷ் பண்ணல. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த வீடியோவுமே நம்ம போடல. இடத்துக்கு போய் பார்த்தோம், நம்ம பாதியிலே வந்து எழுப்பி அப்படியே நிற்கிது. அது என்னது பேஸ்மெண்ட் போட்டு அப்படியே நிற்கிது.
பேஸ்மெண்ட்டை போட்டாக்குல கரண்ட்டுக்காண்டி வெயிட்டிங். கரண்ட் வந்த பிறகு சல்லுன்னு ஏறிடும்.
எஸ்,
கரண்ட் வரலையே இன்னும். கரண்ட்டுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு டூ ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆச்சு.
ம் ம்
கரண்ட் எதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறானே தெரியல. போஸ்ட் மரம் மட்டும் ரெண்டு இறக்கி போட்டிருக்காங்க. ஆனால் கரண்ட் இன்ன வரைக்கும் வரவே இல்லை.
வரவே இல்லை, ரொம்ப டிலே ஆகுது.
அவன் இன்ஜினியர் என்ன தான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாப்புல. மேபி அவங்க ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா வேணா நான் ஒரு வாரத்தில் வர வாய்ப்பு இருக்குது. நேற்று வரும்னாங்க, அது வர மாதிரி எனக்கும் தெரியல. நம்ம இதுக்கு எப்போ வருதுன்னு பார்ப்போம்.
ஸோ அதனால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுவுமே விட்டாச்சு.
அது வீடு அப்டேட் இப்போதைக்கு போடுற வாய்ப்பு இல்லை. வீடு அப்டேட் இப்போ போடவே மாட்டோம்.
வாய்ப்பே இல்லை, கம்மி. நாங்கள் போய் பார்ப்போமே தவிர வீடியோ எடுத்து நாங்கள் வச்சுப்போமே தவிர வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம்.
ஆமாம், ஏன்னா தவிர வீடியோ போட மாட்டோம்.
இப்போ போனப்போ கூட நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம்.
நான் எப்போ வீட்டு வீடியோ போடுவோம் அப்படின்னா நில நில வைக்கும் போது போடுவோம்.
நாங்கள் நிலம் வைக்கிறப்போ தான் போடுறோம். சரி,
அது வரைக்கும் வீ வீட்டு வேணா அது உங்களுக்கு ஃபுல்லாக இல்லை, அந்த நில வைக்கிறத மட்டும் தான் நம்ம வீடியோவாக காட்டணும். ஏன்னா நிறைய பேர் வந்து எங்களுக்கு நல்லதாக சொல்கிறீங்க, வீட்டு வீடியோ நீங்கள் காட்டவே காட்டாதீங்க. சின்ன உண்மையிலே சின்ன வீடாக தான் கட்டுறோம், பெரிய வீடே கிடையாது, சின்ன வீடாக தான் கட்டுறோம்.
ஆமாம், நீங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க.
நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாதே, சின்ன வீடாக சிம்பிளாக தான் கட்டுறோம். எதுவுமே இப்போதைக்கு எதுவுமே பண்ணல.
ஆமாம்.
பாலை காய்ச்சணும், வீட்டுக்கு போயிடணும், அடுத்து எல்லா ஸ்டெப்பும் அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வைக்கணும் வீடு கட்டுறதுக்கு இனிமே நம்ம.
மற்றபடி எல்லாமே ஒன்றா ஒரே நேரத்தில் போட்டு அதுக்கப்புறம் பால் காய்ச்சறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னாலேயும் முடியாது. கடன் வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
இருக்கிற காசை வச்சு சமாளிக்கணும்.
கடன் வாங்கினா பண்ணிடலாம், இல்லை நம்ம பண்ணிடலாம்.
பண்ணலாம். கடன் நான் அடைக்கணும்.
திரும்பி நம்ம அதை அடைக்கணும். அது
நகை வேற இருக்கு, கார் வேற இருக்கு. அதெல்லாம் யோசிக்கும் போது ரொம்ப சிக்கலாக இருக்கு.
நம்ம போய் தேவையில்லாத ஒரு இதுக்குள்ளே போய் உழுவுற மாதிரி, புதக்குழி போய் உள்ள விடுற மாதிரி இருக்கும்.
நுழையக்கூடாது. ஆமாம், அது நிறைய பேருமே அதான் சொன்னாங்க, அண்ணே கடன் வாங்காமல் பாருங்கண்ணே, முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, வீடை மட்டும் எப்படியாவது கட்டிருங்க அப்படின்னாங்க. வீடை மட்டும் தான் கட்டுறது பிளான் போட்டிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கொடுத்து கொடுப்பேன் கண்டிப்பாக. அது நடக்கும்போது கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக வீடியோ போடுவோம்.
ஸோ அந்த டயத்தில் நமக்கு காசு வரும் கண்டிப்பாக.
அது இப்போ இல்லை,
வீடு கட்டும் போது கண்டிப்பாக இன்ஜினியர் சொன்ன வார்த்தை தான், வரும் உங்களுக்கு காசு ஆட்டோமேட்டிக்காக வரும் அப்படின்னாரு.
அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்கோமா, இனிமேல் அலையக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன். எங்கிட்டும் போக வேணாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கும்.
அப்படின்ட்டு வச்சுருக்காங்க.
சரி, இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டே ஒன்றாவது மாதமே கொடைக்கானல் போயிட்டு வந்தோம் ஒரு ட்ரிப்பு. ஸோ அது ஓகே சொல்லியிருக்காங்க.
அடுத்து வேற ஒரு மூணு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கு.
அது பிளானு எனக்கு வந்து இன்னும் கரெக்டாக தெரியல. அது பார்ப்போம்னு வச்சுருக்கேன் நான். பார்ப்போம், அது அந்த டயத்தில் பார்ப்போம்.
ஆக்சுவலி அந்த பிளான் போட்டதே இவங்களுக்காக, இவங்க பர்த்டேக்காக தான்.
பிறந்த நாளுக்காண்டி தான் அது அந்த டயத்தில் வேணான்னு சொல்லலை, வேணான்னு சொல்லலை.
இவங்களே வேண்டாம் அப்படின்னு சொல்கிற ஒரு சூழ்நிலையில இருக்காங்க.
எனக்கு கார் அடிபட்டதுலேருந்து மனசே இல்லை.
மனசு இவங்களுக்கு கேட்கல, அது உண்மைதான்.
டூ டேஸாக வந்து சரியே இல்லை. பைக் வேற விழுந்துருச்சு. ரெண்டுமே உடஞ்சிருச்சு. எனக்கு அது வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதை விட்டு மீளவே முடியல. ரெண்டு நாளாக இப்படியே கிடக்கேன். அதே யோசிச்சு ஒரே டிப்ரெஷனில் இருக்கிற மாதிரியே இருந்து <laughs> என்ன பண்ணுறது? நீ வரும்போது என்ன பண்ண?
நான் புலம்பிட்டே வந்தேன்.
ஆ நான் புலம்பாம வந்தேன். ஆனால் எனக்கு வீட்டுக்கு வந்த பிறகு அதை நம்ம இப்போ கண்ணாடி உடஞ்சதை பார்க்கும்போது அதே சொல்லிட்டேன் பாரு, கண்ணாடி உடஞ்சதை பார்க்கும்போது ஒரு மாதிரி திங்கிங்லேயே இருக்கு.
கண்ணாடி உடஞ்சதுன்னா உடையலை, லைட்டாக டாட் விழுந்துருச்சு.
உடையல, லைட்டாக கிராக் விழுந்துருச்சு.
அது உங்களுக்கு தெரியும். அது க கல் கல் பட்டு கீழே, நல்ல வேளை நடுவில் மேலே எங்கேயும் படல, கீழே தான் பட்டிருக்கு.
மனசு கேட்க மாட்டேங்குது. மேலே கீழே பட்டுருக்கு.
ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது வந்து ஒரு இதாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. எதுக்கு திடீர்னு விழுந்துச்சு அப்படிங்கிறது தெரில.
அது ஏதாவது அது ஃபங்க்ஷன் போனோம்
நான் இதனாலேயே வந்து காரை வந்து எங்கேயும் பெரிய இடத்துக்குலாம் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி இடத்துக்குலாம் கொண்டு போகக்கூடாதுன்னு நினப்பேன். ஆனால் என் சூழ்நிலையை அது கொண்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. கொடைக்கானல் போனோம், அது இதுன்னு போயிட்டு போயிட்டு அங்கே சுற்றிட்டே இருந்தோமா, அது ஒன்று நடந்துச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை. கீரமங்கலம் நீங்கள் எப்போ போவீங்க? கீரமங்கலம் எப்போ போவீங்கன்னா கீரமங்கலம் போவோம். இப்போதைக்கு போகிற ஐடியாவே இல்லை. கொஞ்சம் கரண்டெல்லாம் வரட்டும், எல்லாமே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணட்டும், மண் போடட்டும், மெத்தட்டும், எல்லாமே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணட்டும்.
மா, அதுக்கப்புறம் தான் அங்கே போய் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்குறோம்.
அப்புறம் அதுக்கப்புறம் போய் அங்கே இருக்கிற மாதிரி
இப்போ நாலாம் தேதி வந்து மேலக்கரந்தைக்கு போய் ஆச்சிக்கு வந்து முப்பது மு முப்பதுக்கு இது சாமி கும்பிடுவோம்.
முப்பது சாமி கும்பிட்றாங்க, அதுக்கு மட்டும் போயிட்டு வர மாதிரி.
அதுக்கு போவோம். அதுக்கெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டோம். யாரும் அந்த வீடியோ ஒருத்தங்க ஒருத்தங்க கேட்டிருந்தீங்க பாருங்க ஒரு வீடியோ, உங்கள் வீட்டு கருமாதி எந்த மாதிரி முறையில் பண்ணுவீங்கன்னு வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது சும்மா கிண்டல் பண்ணுறதுக்கு கேட்டிருந்தீங்களா இல்லை எப்படி இது பண்ணி கேட்டிருந்தீங்கன்னு எனக்கு தெரியல.
அதெல்லாம் வீடியோ எடுக்கணும். சாமி வந்து அது வந்து அது அதுக்காண்டி தான் கேட்டிருப்பாங்க, கிண்டல் பண்ணுறதுனால கேட்டிருப்பாங்க.
சும்மா கிண்டலுக்கு கேட்டிருக்கீங்க போல.
அது வந்து சாமி நம்ம சிம்பிளாக எல்லாரும் கும்பிட்ற மாதிரி தான் சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்றதுக்கு நாங்கள் போகிறோம், அவ்வளோதான். அதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டாலும் அது the waste.
அதெல்லாம் வீடியோலாம் எடுத்து தப்பு, அது ரொம்ப தப்பு.
அது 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 எதுக்கு போட்டுக்கிட்டு.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு வந்து அண்ணன் வந்து பால் குடம் எடுக்கிறாங்க.
ஓ ஆமாம்,
நெல்லை அண்ணன் வந்து பால் குடம் எடுக்காங்க. அதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு போகிற மாதிரி அது அது பத்தா ஆஹா பதினொன்றாந்தேதி பால் குடம் எடுக்காங்க.
அதுக்கு முத நாள் அதுக்கு முத நாள் தான் சுமதி அக்கா பையனுக்கு வந்து பன்னெண்டா பதினொன்னா?
பன்னெண்டாம் தேதி வந்து ஷாமுக்கு வந்து காது குத்து. பன்னெண்டு அண்ணன் பதினொன்றாம் தேதி வந்து பால் குடம் எடுத்து பன்னெண்டாம் தேதி கெடா விருந்து.
இவர் கூப்பிட்டது பன்னெண்டா? பால் குடம் எடுக்கிறவங்க. ஆ கெடா விருந்தெல்லாம் இருக்க முடியாது, இரு போக முடியாது.
ஸோ அது
அது எப்படின்னு தெரில.
பார்ப்போம்.
பன்னெண்டாம் தேதி வந்து சுமதி அக்காவோட பையனுக்கு வந்து காது குத்து, அதுக்கும் மதுரைக்கு வர மாதிரி இருக்கு.
பையனுக்கு வந்து காது குத்து.
இந்த மாதம் ஃபுல்லாகவே அங்கிட்டு இங்கிட்டு அடிக்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்ண போறோன்னே தெரியல.
சரி பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். அலைஞ்சாதான் உண்டுன்னா அலையுவோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ வீடியோ இது இதுக்கப்புறம் வந்து தம்பியை வந்து எங்கேயுமே கூட்டு போகிற முடிவில் இல்லை.
ஆனால் மதுரையில் வந்து கூட்டு போகல,
அவன் ரொம்ப உடஞ்சிட்டான். தம்பி வந்து வெளியில் ரொம்ப அழுது, ரொம்ப வெளியில் க்ரௌடு பார்த்து அழுது.
உடஞ்சிட்டேன்னா இல்லை,
அந்த காது குத்துக்கு வந்தவங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், அழுதுகிட்டே தான் இருப்பான் அவனுக்கு க்ரௌடு இந்த மாதிரி இந்த இந்த ஸ்டே இந்த வயசா என்னன்னு தெரியல, ரொம்ப ஓவராக அழுது அவனுக்கு வந்து ரொம்ப உடஞ்சிட்டான் பிள்ளை.
இந்த டயத்தில் ரொம்ப பண்ணுறேன்,
அதனால எங்கள் அம்மா வந்து இனிமேல் எங்கேயும் கூட்டு போ கூட்டு போகாத, பிள்ளைய விட்டுட்டு போயிரு.
முடியல.
நம்மளாலே தூக்கி வச்சுக்க முடியல.
தூக்கத்தை தூக்க சொல்றான் அவன், இவங்களாலே முடியல.
நடக்க மாட்டேங்கிறான். தூங்கணும், தூக்கிட்டு போ, தூக்குப்பா தூக்குப்பான்னு. இப்போ பேங்க்கு போனோம். பேங்க்ல ஒரு பத்து நிமிஷம் பேங்க்ல நிக்கிறான். நான் கீழே நிக்க மாட்டேங்கிறான். தூக்குப்பா தூக்குப்பான்னு என்னை தூக்கியே வைக்க சொல்றான். அது
அது இவங்க சின்ன வயசுல இருந்து தூக்கி தூக்கி பழகிட்டான் இவன்.
பழகிடுச்சியா? இது இங்க தையல் போட்டிருக்கனால எனக்கு வந்து இந்த போட்டிருக்கா, இங்க ஃபுல்லா இங்க வரைக்கும் போட்டிருக்கு.
எங்க தையல்? இந்த ஓ இந்த இருக்கு தையல். அது மேல இருக்கிற தடம் வந்து என் பையன் கடிச்சது.
கடிச்சு விட்டேன், கடிச்சிட்டான். இந்த இது வந்து தையல் போட்டிருக்கனால ரொம்ப வலிக்குது. அவனை தூக்கியே வச்சுக்க முடியல. எல்லாருமே நான் இந்த கையில தூக்குறேன்னா அது கொஞ்சம் இதா இருக்கு, வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
வலிக்கு அவனுக்கு ரொம்ப
இதுல வேற வண்டி ஓட்டுறோம், கார் வேற ஓட்டுறோமா, எல்லாமே இருக்கும்போது ரொம்ப ஆளை அமுக்கி பிடிச்சி ரெண்டு நாளா.
அமுக்கிருச்சு.
எப்பா இனிமே உன்னை கூட்டிட்டே போகக்கூடாது.
அது மட்டும் இல்லாம வெளியில வந்து நம்மளை டார்ச்சர் பண்றதெல்லாம் எனக்கு பெருசு இல்லை. எனக்கு அவன் சாப்பிட மாட்டேங்கான். வெளியில வந்தா பால் தான் குடிக்கிறான்.
சாப்பிட சுத்தமா சாப்பிட மாட்டான். அதுவும் எங்க குடிக்கிறான், கொஞ்சோண்டு குடிக்கிறான்.
வீட்டுல இருந்தாவது ஏதாவது இது ப ம்
ச குழந்தைய சாப்பிட்றதுக்கு ஏதாவது ட்ரிப்ஸ் இருந்தா கொஞ்சம் கொடுங்க. நம்மளும் அதை நம்ம கமெண்ட் பண்ணுங்க.
அது எங்களுக்கு தெரிஞ்சா நாங்க ஏங்க அப்படிம்பாங்க. அவங்களுக்கு எல்லா வீட்லயுமே எல்லா குழந்தைகளும் அப்படிதான்.
அதைத்தான் எல்லார் வீட்லயும் அப்படிதான்.
அந்த வயசு அப்படி. மேபி அடுத்த ஸ்கூலுக்கு போனா தம்பி சரியாயிருவான்.
ஸ்கூலு சேர்க்கணும் இன்னொரு என்னன்னு ஸ்கூலு இருப்பான் அப்படின்னு எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறேன்.
எல்லாரும் சொல்றது, டாக்டருமே சொல்றது எல்லாமே அதான் சொல்றாங்க. என்ன சொன்ன, இந்த வயசுல அப்படிதான், இந்த வயசு அப்படிதான், இந்த வயசு அப்படிதான் சொல்றாங்க.
தர்பூசணி பழம் வாங்கிட்டு வந்தா அதை திங்கிறான். திராட்சை சாப்பிட்றான். அதெல்லாம் இன்னைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தது அதெல்லாம்
அவனுக்கு மூடு இருந்தா தோசை கேட்பான். இன்னைக்கு காலையில வெண்பொங்கல் தட்டுல போட்டு அவனாவே ஒரு ரெண்டு மூணு வாய் சாப்பிட்டான், அவ்வளோதான்.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டான். கொஞ்சம் சாப்பிட்றான், ரொம்ப இல்லை, கொஞ்சம்
ஸோ இந்த அந்த மாதிரி சாப்பிட்டாலே எனக்கு போதும் தான் தோணுது. அதனால வெளியில இனிமேல் எங்கேயுமே தர்ஷனை கூட்டு போகிற மாதிரி கிடையாது. ஸோ எங்க கூட்டு போ கூட்டு போய் தான் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு நான் வேணா கூட்டு போவோம். இந்த நாலாம் தேதி
இல்லை. அவனை இப்போ ஸ்கூல் சேர்த்துருவோம், ப்ளே ஸ்கூலுக்கு. இன்னும் ரெண்டு மாசத்துல அவனை ப்ளே ஸ்கூலுக்கு சேர்த்து விட்டோம்னா ஒரு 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 வாரம் மட்டும் அழுவேன்.
ப்ளே ஸ்கூல் சேர்த்து விட்ருவோம். அழலாம் மாட்டான்.
அதுக்கப்புறம் எல்லாருமே சொன்னதை தான், நீங்கள் ப்ளே ஸ்கூலுக்கு சேர்த்து விடுங்க வயசாயிடுச்சுன்னாங்க. சேர்த்து விட்டோம்னா கொஞ்சம் அவன் பாட்டு அங்கே விளாண்டுட்டு இருப்பான், கொஞ்சம் அமைதியாயிரும்.
அதான் மூணு வயசு அவனுக்கு பிறந்ததும் கரெக்டாக இருக்கும்.
டீச்சரை பார்த்து பயந்துக்கிட்டு, மயிலன்னா அப்படிதான் கொஞ்சம் டீச்சரை பார்த்து பயந்து கொஞ்சம் இருக்கான், சொல்றதெல்லாம் கேட்குறான். டீச்சர் சொன்னா மிஸ்டா அப்படின்னா கொஞ்சம் பயப்படுறான். அது மாதிரி இவனும் கொஞ்சம் பயந்துட்டான்னு வச்சுங்களேன், கொஞ்சம் நமக்கு ரிலீஃபாக இருக்கும்.
இவன் பயப்பட மாட்டான். விடு போ விடு, சண்டை சண்டை அப்படிமா இவன்.
விடு போன என்ன பண்ண போறான்னு தெரியல. அது மாதிரி கொஞ்சம் சேர்த்து விட்டோம்னா கொஞ்சம் அமைதியாயிருவானோன்னு எனக்கு தோணுது. கொஞ்சம் சாப்பிடுவானோ, ஸ்கூல் போக ஆரம்பிச்சா மற்ற பிள்ளைங்களோட சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் எனக்கு தோணுது.
யார் பொருளையும் கொடுக்க மாட்டான்.
அதனால இப்போதைக்கு ஒரு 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 ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு வந்து இங்கே பக்கத்தில் எங்கன்னா ஒரு சின்ன ஸ்கூலில் சேர்த்து விட்ருவோம்.
பிளே ஸ்கூல்ல
Play school, I mean play school, நார்மலாக ஸ்கூலில் சேர்த்து விட்டோம்.
ப்ரீ கேஜ்.
ஆமாம், அதுவுமே நல்லா சொல்லிக் கொடுக்குறதா, அவன் நல்லா படிக்கிறான், இருந்தாலும் நல்லா இன்னும் பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஏதாவது இங்கே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேர்த்து விட்ருவோம். நேற்று கூட நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன் என் பையனுக்கு.
அவன் தான் உனக்கு சொன்னான், அவனுக்கு தெரியுது கூட இவனுக்கு தெரியல. அருளு இது இதுதானே அருளு, அவன் சொல்றான் இங்கிலீஷ்.
அது வந்து இந்த இது கழுத கழுத இல்லை, எருமை மாடுலேயே ரெண்டு மூணு எருமை மாடு இருக்குல்ல, அதுக்காண்டி ஒரு எருமை மாடு எனக்கு தெரியல. அதான் உன்கிட்ட கேட்டேன்.
அதனால எரும மாடு கட்டியோ.
ஆமாம், உன்னிட்ட கேட்டேன், இது என்ன எருமை மாடு?
இது ஜிராஃபியா? அவன் சொல்றான், இது ஜிராஃபி தானே அருள் அப்படிங்கிற.
நான் வேற ஏதோ நினைச்சிட்டு நான் அதை கேட்டேன் உன்னை. அதெல்லாம் தப்பு இல்லை, அவன் கரெக்டாக தான் சொன்னான்.
அவன் கரெக்டா சொன்னான்ல உன் பிள்ளை.
ஸோ அதுதான் நேற்று ரிப்பீட்டடாக இந்த கொஸ்டின் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க.
ஸோ ஆமா.
முக்கியமாக சொன்னது வந்து சுமதி அக்காவை பற்றி பேசி போடுங்க எல்லாரையும் சொல்லிட்டு, அது இப்போ யாருமே பேசக்கூடாது, முறைப்படி பண்ணுங்க, அதுதான் எல்லாம் ஒன்று தான்.
சுமதி அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
அதை வந்து இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து இப்போ தான் மூவ் பண்ணுறாங்க. ஏன்னா இத்தனை நாள் இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இப்போ தான் மூவ் பண்ணுறாங்க.
ஆமா.
ஸோ அவங்க எந்த தப்புமே பண்ணல. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க ஒரு பெஸ்ட்டான எங்களுக்கு ஃப்ரெண்டு, ஒரு அக்கா அந்த மாதிரி தான் இருக்காங்க. இது வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சு எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
எஸ், இந்தா இருக்கு பாருங்க. அந்த கமெண்ட்.
ஆமாம், அதை எடு.
சுமதி அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்கள் நீங்கள் நினைக்கிற தப்பு. ஏன்னா உங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்லை, அவங்க இப்படி தான் போவாங்கிற மைண்ட் செட் வந்து இந்த உலகம் அப்படி பண்ணி வச்சிருக்கு. அதனால வந்து
இதுவே ஒரு ஆம்பளை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுமே ஆம்பளை அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. இதுவே ஒரு கேர்ள்ஸ் இருந்துச்சுன்னா அப்படிதான் சொல்றாங்க.
அது அப்படி இல்லை. அவங்க வீட்லேயுமே இப்போ பேசுகிற வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் இருந்து ஒரு ஆள் இருந்தாங்க அப்படின்னா நீங்களாம் அப்படிதான் சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நேற்று ஆமாம் நேற்று கல்யாண ஃபங்க்ஷன் அந்த காதுகுத்து ஃபங்க்ஷனில் வீடியோ போட்டதுக்கு கீழேயுமே அப்படி தான் சொல்லியிருந்தாங்க.
மேபி சொல்றவங்க அந்த மாதிரி இருக்கலாம் போல.
இந்த பாருங்க, இப்படி இப்படி இவளோட சேராதீங்க, நீங்கள் ஏன் சேர்றீங்க, நீங்கள் குடும்பமாக கண்டென்ட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் போய் சேர்றீங்க அப்படின்னு.
எங்களோட வீடியோக்கு கீழே இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வருது.
ஆமாம், அது வந்து வந்து அவங்க வந்து அவங்களும் ஒரு குடும்பம் தான். அவங்க நம்ம குடும்பம் எங்கள் குடும்பத்தோட சேர்ந்த ஒரு குடும்பம் தான். அவங்க இந்த மாதிரி எந்த தப்புமே எனக்கு தெரிஞ்சு எங்களுக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இயல்பாக இருப்பாங்க.
ஆமா.
எப்படி நடந்துக்கணுமோ அதை கரெக்டாக நடந்துப்பாங்க. நம்ம தமிழ் பொண்ணு எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க இது வரைக்கும் நாங்கள் பார்த்த வரைக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கிறது தப்பு, சரிங்களா?
ஆமா.
அவங்க ஹஸ்பண்ட் இல்லாதது வந்து
அவங்க முழு லைஃப் வந்து ஷாம் குட்டிக்காகவே அர்ப்பணிச்சுட்டாங்க.
ஆமாம், நல்லா அவங்க சந்தோஷமா இருக்காங்க.
ஏங்க இவ்ளோ பண்ண தெரிஞ்சவங்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வாழ தெரியாதா?
பண்ணிக்கணும்.
எதுக்கு பண்ணாம தப்பா மகனுக்காக இருக்கிறாங்க? அதெல்லாம் நம்ம பேசுறவங்க ஆயிரம் பேசலாம். அவங்க வாழ்க்கையில இருந்து நம்ம வாழ்ந்தாதான் அந்த வலி தெரியும்.
ஒரு கணவன் இல்லா ஆமாம் கணவன் இல்லாமல் இவ்வளோ வருஷம் வாழ்ந்து வராங்க அப்படின்னா ஒரு பெரிய விஷயம் இது.
ஒரு தனி பொண்ணா இருந்து வாழ்றாங்க.
அது மீடியாவில் இருக்காங்க, ரொம்ப பெரிய விஷயம். இது வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சு அந்த அக்கா எதுவுமே பண்ணதில்லை. ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான், எனக்கும் சுமதி அக்காவுக்கும் ஒரே வயசு தான். பட் அவங்கள அக்கா அக்கான்னு கூப்பிட்டு நான் அக்கான்னு தான் கூப்பிடுவேன். அதுக்கே சண்டை போட்டிருக்கோம் ரெண்டு பேரும். அந்த மாதிரி
ஸோ அந்த மாதிரி தம்பினா தம்பி, அண்ணனா அண்ணன்னு சொல்லி இருக்கிறவங்க தான்.
எல்லா ஸ்தானத்துலேயும் கரெக்டாக நடந்துக்கிட்டாங்க எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஆமா.
இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அவங்களோட ஒரு பர்சன்டேஜ் கூட இது குறைன்னு அப்படின்னு நான் நினச்சது இதுவரை பார்த்தது கூட இல்லை. கரெக்டாக இருக்காங்க, கரெக்டாக இருப்பாங்க, கரெக்டாக பேசுவாங்க, அன்பாக இருப்பாங்க.
யார் வீட்டுக்கு போனாலும் நல்லா கவனிச்சுப்பாங்க எல்லாரையும்.
முதல்ல நல்லா அவ்வளோ ஜாலியாக கரெக்டாக எந்த நிலைமைய ஒரு ப ஒரு ஜென் இப்போ நான் அவங்க போகிறேன் அப்படின்னா அவங்க எப்படி நடந்துக்கணுங்கிறத கரெக்டாக அவங்க நடந்துப்பாங்க.
ம். ம்.
அது அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அக்காட்ட. அவங்க அவங்க வீட்டுக்கு போனாலும் அவ்வளோ ஹாப்பியாக இருப்போம், ஜாலியாக எல்லாருமே இருப்போம், எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம்.
எஸ். ஜாலியா
சாம் ஆமாம்,
பாகுபாடு இல்லாம பாத்துப்பாங்க அவங்க. இவ்ளோ எனக்கு தெரிஞ்சு இவ்ளோ ரீச்ல இருக்கிறவங்க படம்லாம் நடிச்சிருக்கிறாங்கங்கும் போது நம்ம மாறவே என்ன சொல்றது, ஒரு சில பேர்லாம் மாறுவாங்க.
மாறவே இல்லை.
ஆனா இந்த அக்கா மாறவே இல்லை. ஸோ அதனால அது இப்பயும் அதே மாதிரிதான் இருக்கிறாங்க.
அப்போ எப்படி இருந்தாங்களோ இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்காங்க. இத்தி கூட மாறல. உங்களுக்கு வேணா அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெஸ் சேஞ்சு கூட மாற்றலாம்.
ம்.
அவங்க மாறி இருக்காங்க இப்போ. ஏன்னா நம்ம மீடியாவில் இருக்கிறாங்க, அடுத்த ஸ்டெப்பு போகும்போது நம்ம ட்ரெஸ் சேஞ்செல்லாம் சின்ன சின்னதாக மாற்றணும்.
மேக்கப்பு அது இதெல்லாம் எல் நாங்களுமே அப்படிதான்.
ஆமாம், அதுதான் இயல்பு, அதெல்லாம் இயல்பு.
நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடியோ போடும்போது எப்படி இருந்தோம், இப்போ பாருங்க எப்படி இருக்கு.
ஆனால் இப்போ எப்படி இருக்கும், அதான் அது வந்து ஒரு இயல்பு தான்.
அந்த மாதிரி தான்.
அவ்வளோ யாருமே குறை சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் இயல்பான வாழ்க்கையில நார்மலாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, கரெக்டாக போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
எல்லாருமே கஷ்டப்படுறோம், கஷ்டப்படாமலாம் இல்லை. எல்லா யூடியூபரும் சரி, நீங்களும் சரி, எல்லாரும் உழைச்சாதான் சாப்பாடு.
யாரும்
நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச உழைப்பு வந்து நாங்கள் இதில் போடுறோம்.
நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச உழைப்பை வந்து நீங்கள் உங்களுடைய ஒர்க்கில் போடுறீங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
உங்களுக்கு அந்த ஒர்க்குனா எங்களுக்கு இந்த ஒர்க்கு, அவ்வளோதான் வித்தியாசம்.
இந்த ஒர்க்கு.
மற்றபடி எதுவுமே வித்தியாசம் கிடையாது. எல்லாமே கஷ்டப்பட்டு தான் இதுக்குள்ளே போக முடியும், கஷ்டப்பட்டால் தான் சாப்பிடவும் முடியும்.
ம்.
நிறைய பேர் கமெண்ட்ல அதான் சொல்லியிருக்கீங்க, கஷ்டப்படாம உழைச்சி சாப்பிடு, கஷ்டப்படாம அதெல்லாம் சொல்றீங்க.
உழைச்சி சாப்பிடுங்க. பொண்டாட்டிய ஆட விட்டு பொழைக்கிறீங்க.
அது ஏன் பொண்டாட்டியே ஆடுறா ஆடிட்டு போறா, அவ்வளோதாங்க. நீங்க அதுக்கு
எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு, நம்பிக்கை வச்சிருக்காரு.
நார்மலா இருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒண்ணுமே கிடையாது. கரெக்டா இருந்துக்கிட்டா எல்லாமே கரெக்டாங்க.
எல்லாமே நல்ல, நம்ம கரெக்டா இருந்தாதான்.
மதுரை ஸ்லாங்லேயே சொல்லிடுவோம், கரெக்டா இருந்தா கரெக்டா இருப்போம், இல்லாட்டி புரட்டா சால் ஆயிடுவோம் பாங்களா, அந்த மாதிரி தான் கதை அது.
<laughs> ஸோ அதனால அவ்வளோதான்.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ ஒன்று
ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன வீடியோ நம்ம சேனலில் போகலாம்? நிறைய பேர் ப்ராங்க் கேட்பீங்க. ப்ராங்க்குக்கு மேபி வேணால் நாங்கள் ட்ரை பண்ணுறோம், நாங்கள் ட்ரை பண்ணுறோம்.
ப்ராங்க்கு. ஆமாம் ஆமாம்,
ஸோ எப்படியாவது ஒரு ப்ராங்க் வந்து நிறைய பேர் எதிர்பார்க்கிங்க, போட்டு பல வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நம்மளோட சேனல் வந்து அக்செப்ட் பண்ணுதா இல்லையான்னு எனக்கு தெரியல.
ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே.
அக்செப்ட் பண்ணாது எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் பார்க்கலாம்.
சரி பார்ப்போம்.
சப்போஸ் அக்செப்ட் பண்ணுற, சப்போஸ் நான் வந்து அன்லிஸ்டடில் போட்டு அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா பப்ளிக் பண்ணுறேன். அக்செப்ட் பண்ணாத மாதிரி இல் இல்லை அப்படின்னா பப்ளிக் பண்ண மாட்டேன். அடுத்து வந்து உங்களுடைய லே கப்பிள்ஸ் Laksharul.
அடுத்த வீடியோல சந்திக்கும் முறை உங்களுடைய எல்ஏ கப்பிள்ஸ் லெக்சரூல்.
பாய்.
பாய் பாய்.